ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி S1 கார்ஸில் தான் இருக்கோம். S1 cars எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி Suthamalli அப்படிங்கிற இடத்துல தான் S1 cars அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட லாங்லேருந்து வரீங்க, இப்போ சென்னை, மதுரை அந்த சைட்லேருந்து வரீங்கன்னு சொன்னால் பஸ்ஸில் வந்தீங்கன்னா திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சேரன் மகாதேவி போகக்கூடிய ரோட்டில் வந்தீங்கன்னா முக்கூடல் வழியாக நம்ம Suthamalli மெயின் ஜங்ஷனில் விட்டுருவாங்க. மெயின் ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா Suthamalli பஸ் ஸ்டாப் இங்கே மெயினில் தான் இருக்குது. அங்கேருந்து ஒரு 20 நிமிஷம் 10 நிமிஷத்துலேயும் நீங்கள் கடைக்கு வந்துடலாம். மெயினில் தான் நம்மளோட கடை இருக்குது. நம்மளோட collection என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு 20 வண்டிக்கு மேலே நம்ம வச்சுருக்கோம். 5 சீட்ரு 7 சீட்ரு எல்லா வண்டியுமே இருக்குது. எல்லாமே ஒரு ஃபேமிலி யூசேஜுக்கான ஒரு வண்டி. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா 2000 மாடல்லேருந்து 2016 வரைக்கும் இருக்குது. 2000 மாடல் வெறும் 55,000 நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. 6 லட்ச ரூபா வரைக்கும் நம்மளோட வண்டி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வாங்க ஒரு ஒரு வண்டியை டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம S1 கார்ஸில் இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்குறது வந்து 5 சீட்டர் பார்க்குறோம். 5 சீட்டர் collection பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மள்ட்ட ஒரு 7 வண்டி கிட்ட அவைலபிளாக இருக்குது. 7 சீட்டருமே ஒரு 11 வண்டி கிட்ட இருக்குது. ஃபஸ்ட்டாக பார்க்குறது வந்து ஹுண்டாய் கெட்ஸு 2006 மாடலு, ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் கரெக்டாக இருக்குது. அவுட்லுக் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே தெளிவாக இருக்குது. ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு போதுமான ஒரு வண்டி. டயர் பாயிண்ட் எல்லாமே காட்டுறாங்க, எல்லாமே ரொம்பவே தெளிவாக இருக்குது. உள்ள இன்டீரியருமே பாருங்கள், பெஸ்ட்டாகவே இருக்குது இன்டீரியர். ஏசி பார்த்தீங்கன்னா 100% ஒர்க்கிங். நம்ம S1 கார்ஸை பொறுத்தவரை ஏசியை பற்றி யாருமே கேட்க வேண்டாம். உள்ள சீட் எல்லாமே ஒரிஜினல் சீட்டை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏசி ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்குது. செட் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. இன்ஜின் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது. பெயிண்டிங் கண்டிஷன் நீங்கள் பார்த்தாலே தெரியும், அவுட்லுக்கு அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. பேக் எல்லாமே நல்லாவே தெளிவாக இருக்குது. இந்த 2006 மாடல் ஹுண்டாய் கெட்ஸுக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2006 மாடல் ரெண்டாவது ஒன்று கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 2026 வரைக்கும் கரண்டாக இருக்குது. இதுக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது 1,18,000 மட்டும் தான் கோட் பண்ணுறோம். ஃபைனான்ஸ் ஆப்ஷன் கிடையாது. நீங்கள் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி கஸ்டமராக இருந்தால் மட்டும் நம்ம லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். நேரில் வாங்க, இன்னும் பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ என்னால் பண்ணி கொடுக்குறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம S1 கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வெர்னா ஒரு 2008 மாடல் ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் கரண்டாக இருக்குது. அவுட் சைடு எல்லாமே பாருங்கள், ஃபுல் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. ஃபுல் பெயிண்டுமே ஒரிஜினல் பெயிண்டாக இருக்குது, ரொம்பவே தெளிவாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா எல்லா லைட் எல்லாமே போட்டிருக்காங்க. அவுட்ஃபிட் எல்லாமே பார்த்துக்கோங்க, ரொம்பவே நீட்டாக இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே தெளிவாக இருக்குது. 4 window, power window, power steering எல்லாமே வந்துடும் இந்த வண்டியில். பேக் சைடு பாருங்கள், ரொம்ப நீட்டாக வச்சிருக்காங்க. ஒரு ஃபேமிலி யூசேஜுக்கான ஒரு வண்டி. ரொம்ப பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, சடான வண்டி இருந்தால் போட்டு விடுங்க, சடான வண்டி டிக்கி வச்ச வண்டி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இப்போ தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். 4 விண்டோ, பவர் விண்டோ வந்துடும், பவர் ஷேரிங் வந்துடும், AC with central lock, remote key எல்லாமே வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஏசியுமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இந்த 2008 மாடல் வேறுனா 2028 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்டாக இருக்குது. ரெண்டே ஓனர் கண்டிஷன் தான். இந்த வண்டிக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வெறும் 1,98,000 மட்டும் தான் கோட் பண்ணுறோம். ரீசனபிளான ப்ரைஸ். இதுக்கு ஃபைனான்ஸ் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கிடைக்காது. லோக்கல் ஃபைனான்ஸ் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, ப்ரைஸ் இன்னுமே நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம S1 கார்ஸில் பார்க்குற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இண்டிகா, டாடா இண்டிகா. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கும் சரி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான வண்டி. நல்ல மைலேஜ் கிங்குன்னே சொல்லலாம் அந்த வண்டியை. ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசி பவர் ஸ்டீரிங் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது.
2012 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சுக்கு வந்திருக்கு நம்மள்ட்ட. இந்த வண்டி எதுவுமே ரெடி பண்ணலை. அண்ணா வீடியோ கேட்டாங்க உடனே நம்ம எடுத்து போட்டாச்சு. இந்த வண்டியை உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கறனாலும் கொடுத்துடலாம். இருக்கிற கண்டிஷனில் நம்ம ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் போடுவோம். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பாருங்கள், ரொம்பவே தெளிவாக இருக்குது. ஏசி பார்த்தீங்கன்னா 100% ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் டிஏ இன்ஜின் வந்துடும். இந்த 2012 இண்டிகாக்கு ஆஸ் இருக்கிற கண்டிஷனில் நம்ம ரேட்டு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வெறும் 75,000 தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்குறது வந்து ஸ்விஃப்ட் டிசைர் டீ போர்டு வண்டி. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம டீ போர்டு கொண்டு வந்திருக்கிறோம். 2018 மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் கரண்டாக இருக்குது. பெர்மிட்டும் இன்சூரன்ஸும் ஒரு 10 நாள் முன்னாடி தான் முடிஞ்சிருக்கு. உங்களுக்கு வேணும்னா நம்ம பெர்மிட் போட்டு கொடுத்துடலாம். ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துடலாம். 4 to 4.5 லட்ச ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு நம்ம ஃபைனான்ஸே பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 50,000 ரூபா 1 லட்ச ரூபா உங்கள் கையில் இருந்துச்சுன்னா போதும், இந்த வண்டி நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஒரு டீ போர்டு ட்ராவல்ஸ் போட்டு ஓட்டுறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான வண்டி. உள்ள இன்டீரியர் எல்லாமே ரொம்பவே தெளிவாக இருக்குது. வண்டி லோக்கல் திருநெல்வேலி ஆர்டிஓலேயே இருக்குது. இங்கேயே உங்களுக்கு எது எடுத்து கொடுக்கலாம், நம்மளே எடுத்து கொடுத்துடலாம். உங்களுக்கு சரண்டர் பண்ணி கொடுக்கலாம், சரண்டர் பண்ணி கொடுத்துடலாம் அந்த வண்டியை. வெளியில் அவுட் சைடு எல்லாமே பாருங்கள், ரொம்பவே தெளிவாக இருக்குது. ஒரு டிக்கியில் மட்டும் ஒரு சின்ன டென்ட் இருக்குது. உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும்னா ஒரு 1 ஹவர் டைம் கொடுத்தா போதும், நாங்களே சரி பண்ணி கொடுத்துருவோம். வண்டி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நம்மக்கிட்ட வந்திருக்கு. வந்த உடனே நம்ம செல் போட்டாச்சு. 2018 மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் இருக்குது. பெர்மிட் மட்டும் முடிஞ்சிருக்கு இந்த வண்டிக்கு. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்கு. நம்ம போடணும்னா போட்டு கொடுத்துடலாம். இருக்கிற கண்டிஷனில் இந்த வண்டிக்கு ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 5,65,000 மட்டும் தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, இன்னுமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். நம்ம பார்க்குற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி 800, மாருதி 800. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கும் ஒரு ஓட்டி பழகிறதுக்கு ஒரு மெயினான ஒரு வண்டி. 2006 மாடலு. இதுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் கரண்டாக இருக்குது. எல்பிஜி என்டாஸ்மெண்ட் வந்துடும். பெட்ரோல் வித் எல்பிஜி என்டாஸ்மெண்ட் ரெண்டுமே இருக்குது. இதுக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வெறும் 75,000 தான் கோட் பண்ணுறோம். திருநெல்வேலி லோக்கலாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வண்டிக்கு நம்ம ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். 40,000 வரைக்கும் ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா 2008 மாடல் மாருதி 800. சேம் அதே ஃபியூச்சர் தான் வந்துடும். இந்த வண்டியில் பவர் ஸ்டேரிங் வந்துடும், எல்பிஜி என்டாஸ்மெண்ட் வந்துடும். அது போக வண்டி நம்பருமே உங்களுக்கு லோக்கல் நம்பர் TN 76 number. Tirunelveli லோக்கலாக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்குமே நம்ம ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி 2008 மாடலு. இதுக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 85,000 கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அதையுமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா 2014 ஹுண்டாய் i10. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸே உங்களுக்கு ஒரு 25 75% கிட்ட நம்ம ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டி 2014 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 34,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு. இன்னைக்கு வரைக்கும் அப் டு கம்பெனி சர்வீஸ் தான் ஃபுல்லாமே சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வெறும் 3,45,000 மட்டும் தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, இன்னும் பெஸ்ட்டாக அவ்வளோ பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுக்குறேன். 4 power window, power steering, AC, central lock with remote key எல்லாமே வந்துடும். டயர் பாயிண்ட் எல்லாமே ஃப்ரண்ட் ரெண்டுமே ஒரு 70% இருக்குது. பேக் பார்த்தீங்கன்னா ஒரு 65 இருக்குது. உள்ள என்ட்ரி எல்லாமே பாருங்கள், ரொம்பவே தெளிவாக இருக்கும். 4 பவர் விண்டோ எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன். செட் எல்லாமே கம்பெனி செட்டு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏசி 100% ஒர்க்கிங்கில் இருக்குது.
இதுக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 3,45,000 கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, இன்னுமே எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கும் பண்ணி கொடுக்குறேன். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அதே மாருதி 800 தான். இது ஒரு 2000 மாடல் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ப்ரைஸ்ன்னு கோட் பண்ணி ரொம்ப ரீசனபிளான ஒரு ப்ரைஸ். ஓட்டி பழகிறவங்க பெஸ்ட்டாக எடுத்துக்கலாம் அந்த வண்டியை. பியூர் பெட்ரோலில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா இந்த இயர் லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு கரண்டாக இருக்குது. மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வெறும் 55,000 மட்டும் தான் கோட் பண்ணுறோம். அதையுமே ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸாக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு டாடா இண்டிகா, ஒரு 2015 மாடல். கொஞ்சம் வேரியன்ட் கொஞ்சம் எனக்கு அதிகமாக வேணும், மாடல் அதிகமாக வேணும்னு சொல்கிறவங்க அந்த வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம ப்ரைஸ்ன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு 1,55,000 மட்டும் தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, பெயிண்டிங் மட்டும் கொஞ்சம் சுமாராக இருக்குது. பெயிண்ட் உங்களுக்கு பண்ணி கொடுக்குன்னு சொன்னால் நீங்கள் ஒரு அட்வான்ஸ் போட்டிங்கன்னா நம்ம பெயிண்ட்டும் பண்ணி கொடுத்துடலாம். 1,55,000 மட்டும் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன்.